தூங்கிட்டு இருக்கா கொஞ்சமாச்சு பொறுப்பு இருக்கா பாருமா இன்னும் எந்திரிக்கலயா வர இருபத மணிக்கு இன்டர்வியூ மணி ஒன்பதாவது விளையாடுறது தூங்குறேன்

எப்படி இருக்கு என்னமோ போ இருடா சாப்பாடு எடுத்துட்டு வரேன் ஏய் ஜனமா டைம் ஆயிடுச்சு எனக்கு வேணாம் நான் வந்து சாப்பிடுறேன் சரி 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 இந்தா இந்தா ஒரு வாய் ஒரு வாய் ஒரே வாய் எல்லா எடுத்து வச்சியா ரெசிம் எடுத்து வச்சியா என்ன பேசணும் தெரியுமா என்ன பத்தி சொன்னா அப்புறமேட்டு நான் எங்க இருந்து வரணும் சொன்னா அப்புறம் என்ன பத்தி சொன்னா அதான் நான் பாத்துக்கறேன் இந்தா இந்த ஒரு வாய் ஒரு ஒரே வாய் சரி போ போ இரு இரு ஆ போ அழுக்கா இருக்கு ஏனா சரி நான் பாட்டில் சரி ஆல் நல்லா என்னாச்சுடா எப்படி பண்ண இன்டர்வியூ என்னாச்சு சரி விடுறா இதுதானே ஃபஸ்ட் இன்டர்வியூ உனக்கு இல்லாத అడిత్ ఎంటేవు లా నలా ప్రపరి పన్ని సూప్రా పంలా పంలా ఓకే వా ఉకే వా సేరి వను కాగా స్పషలా గులోప జవుండిండిండిండిండిండిండిండిండ